ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தி தாங்க பார்க்க போகிறோம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். இது யார் அறிவிச்சிருக்காங்கன்னா, திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் திரு பொன்னையா அவர்கள் அறிவிச்சிருக்காரு. விவரம் என்னன்னா, திருவள்ளூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் காலியாக உள்ள பணி பார்வையாளர் கமா இளநிலை வரை தொழில் அலுவலர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இதற்குரிய விண்ணப்ப படிவத்தை W W W dot Tiruvallur dot N I C dot in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து உரிய சான்றுகளின் நகல்களுடன் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவி உதவியாளர், அதாவது ஊரக வளர்ச்சித்துறையில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர்கிட்ட இந்த ஃபார்மை சப்மிட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா பதிவு அஞ்சல் மூலமாக வரும் டிசம்பர் எட்டாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள் சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் மற்றவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் வேறு யாருக்காவது உதவலாம். Thank you.